வணக்கம். இடைநிலை ஆசிரியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், அரசாணை 243 முழுமையாக ரத்து செய்து வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
CPSI ரத்து செய். ரத்து செய். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து. வழங்கிடு, வழங்கிடு. கடன் விடுப்பை வழங்கிடு. கடன் விடுப்பை வழங்கிடு. தமிழ்நாடு முழுவதும் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. உயர்கல்வி பயின்று எமிஸ் பணியிலிருந்து முழுமையாக விடுவித்திடு. கைவிடு, கைவிடு. திட்டத்தை கைவிடு. வழங்கிடு, வழங்கிடு. உயர்கல்வி.